ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். சக்தி குட் வைப்ஸ் ஆடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் நான்கு. எங்கிருந்தோ வந்தவள். அழகிய சோலை, எங்கு பார்த்தாலும் பசுமை போர்த்திய மரங்கள், வண்ண மலர்கள், பட்டாம்பூச்சிகள், பாடும் பறவைகள், கூப்பிட்ட குரலுக்கு உணவும் பானங்களும் பரிமாற காத்திருக்கும் பணியாளர்கள். ஆனால் மன்னன் நெடுமுடிக்கிள்ளிக்கு இந்த சௌக்கியங்களில் மனம் ஒன்றவில்லை. ஏதோ ஒரு இனம் புரியாத வெறுமை அவனை ஆக்கிரமித்திருந்தது. அமைச்சர்களும் அதிகாரிகளும் தங்கள் அரசனை கவலையோடு பார்த்தார்கள். மன்னனின் மனதை மாற்றுவதற்கு என்ன வழி என்று யோசித்தார்கள். ஒன்றும் புரிபடவில்லை. இந்த நேரத்தில்தான் ஒரு அழகிய இளம்பெண் அந்த சோலைக்குள் நுழைந்தாள். மன்னன் முன்னே வந்து நின்றாள். அவளை பார்த்தவுடன் நெடுமுடிக்கிள்ளியின் கண்களில் ஒளி பரவியது. பெண்ணே, நீ யார் என்று கேட்டான். அந்த பெண் பதில் எதுவும் சொல்லவில்லை. நாணத்தோடு தலை குனிந்து நின்றாள். அவ்வளவுதான், மன்னன் விழுந்து விட்டான். அந்த பேரழகியையே தன் காதலியாகவும் மனைவியாகவும் ஏற்றுக்கொண்டு குடும்பம் நடத்த ஆரம்பித்து விட்டான். அடுத்த ஒரு மாதம் மன்னன் தன் நாட்டை மறந்தான், மக்களை மறந்தான், அரசாங்க கடமைகளை மறந்தான், தானம் கொடுக்கும் பழக்கத்தையும் மறந்தான். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவள் மட்டுமே உலகம் என சுற்றி சுற்றி வந்தான். அந்த பெண் மன்னனுக்கு நல்ல காதலியாக நடந்து கொண்டாள். ஆனால் அதே சமயம் தான் யார் என்பதை பற்றி மூச்சு கூட விடவில்லை. நெடுமுடிக்கிளியும் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவள் யாராக இருந்தால் என்ன, என் மனதுக்கு இனியவளாக இருக்கிறாள், அது போதும் என்று திருப்தியாகிவிட்டான். திடீரென ஒரு நாள் அந்த பெண்ணை காணவில்லை. அரசன் அதிர்ந்து போனான். திடுமென என் கண்முன்னே தோன்றினாள், இப்போது அதே வேகத்தில் எங்கேயோ சென்று மறைந்து விட்டாளே என்று புலம்பினான். உடனடியாக அரசனின் மனம் கவர்ந்த அந்த பெண்ணை தேடும் வேலைகள் ஆரம்பமாயின. தன்னுடைய பாதுகாவலர்களை மட்டும் நம்பாமல் நெடுமுடிக்கிளியே தனிப்பட்ட முறையில் நாடு முழுவதும் சுற்றி வந்து அவளை தேடினான். பலனில்லை. பெயர் கூட தெரியாத ஒரு பெண்ணை எங்கே தேட முடியும்? எப்படி கண்டுபிடிக்க முடியும்? வேதனையில் மூழ்கிய மன்னன் உடலிழைத்தான். சாப்பாடு தூக்கம் மறந்தான்.